குளியலுக்கு தேவையான அளவு புற்று மண் எடுத்து அதில் கூட கொஞ்சம் தண்ணி சேருங்க. குளியலுக்கு தயாராக இருக்கிற புற்று மண்ணை நம்ம உடம்புல காலில் இருந்து, அதாவது கீழிருந்து மேலாக காலில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் உடம்புல ஒரு பாகம் விடாமல் அப்ளை செய்துட்டு, அது காலையில் உதிச்சு வர்ற சூரியன் முன்னாடி இருபது நிமிடம் முதல் நாற்பது நிமிடம் வரைக்கும் அப்படியே அதில் சன்லைட்டில் காட்டணும் நம்ம உடம்பை. முதல் இருபது நிமிடம் புற்று மண் வந்து அப்படியே காஞ்சிரும். அடுத்த இருபது நிமிடம் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீரை வந்து அந்த புற்று மண் அப்படியே உறிஞ்சிரும். அதனால் வாட்டர் டீஹைட்ரேட் ஆகும். ஸோ புற்று மண்ணை நம்ம உடம்புல அப்ளை பண்ணதுக்கு முன்னே எவ்வளவு தண்ணி முடியுமோ அவ்வளோ தண்ணி முதல்லயே குடிச்சிக்கிடுங்க.
நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற சோப்பு ஷாம்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட வியர்வை துவாரங்களை அடைச்சிரும். இதனால் நம்ம செல் வெளியேற்றும் கழிவுகள் பிளட் சர்க்குலேஷன் மற்றும் வந்து அந்த வியர்வை துவாரங்கள் வழியாக வெளியேற வேண்டியது தடைபடுது. இப்போ நம்ம இந்த புற்றுமண் குளியல் குளிக்கிறதுனால நம்ம வியர்வை துவாரங்கள் அடைபட்டிருந்த வியர்வை துவார